நீங்கள் ஃபேமிலியோட எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி ஹெல்மெட் போட்டு போனீங்கன்னா 90% தான் உங்களால் விபத்துலேருந்து தப்பிக்க முடியும். அதே இந்த மாதிரி போனீங்கன்னா 100% நீங்கள் வந்து விபத்துலேருந்து தப்பிக்கலாம்.
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, மனைவிங்க நாங்க நினைச்சோம்னா கணவன்களை லட்சாதிபதி ஆக்க முடியும்.
ஆமாம், தாராளமாக இருக்கலாம். என்ன, அதுக்கு முன்னாடி அவன் கோடீஸ்வரனா இருந்திருக்கணும்.
ஆமா.
ஆமாம். எனக்கு மட்டும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கட்டும், அப்புறம் பாரு.
அப்புறம் என்ன பண்ணுவ?
என்னோட லைஃப் ஸ்டோரியை சொல்லி எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுவேன்.
ஆ? அப்படி என்ன ஸ்டோரி சொல்லுவ?
நைட் எங்கள் தாத்தா பீடி குடிப்பாரு, அந்த வெளிச்சத்தில் படிச்சு தான் நான் இந்த அளவுக்கு ஆளானேன்னு சொல்லி சொல்லுவேன்.
மாமா.
என்ன?
ஒவ்வொரு கல்யாணத்துலயும் பசங்க பொண்ணு வீட்டுல உங்க பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே இந்த பொண்ணுங்க பையன் வீட்டுல உங்க பையனை கண் கலங்காம பாத்துக்கிறேன்ட்டு இப்போ வரைக்கும் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
ஆமாம் இல்லை, ஏன்?
ஏன்னா எங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மாமா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், சொல்லட்டுமா?
என்ன சொல்லு.
எல்லா ஜென்மமும் இந்த வீட்டுக்கு நானே மருமகளா வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஏ மாமா, எங்க போற?
ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணு, இந்த வீட்டை இப்பயே வித்துட்டு வந்துடுறேன். அம்மா, உனக்கு டீ வேணுமா?
ஐயோ, வேணும்னு சொன்னா அப்ப எனக்கும் சேர்த்து போட்டுன்ட்டு வேலை வச்சிருவானே. பேசாம வேணாம்னு சொல்லிடுவோம். ஆஹா, வேணாம்.
வேணாமா? அப்ப எனக்கு மட்டும் போட்டுரு. ஆமா.
என்ன?
ஒரு டீ ஒன்று போட.
ஏன் இப்ப செய்யறதெல்லாம் வேலையே தெரியல உனக்கு? எப்ப பாரு டீ டீன்னு சொல்லிட்டு வந்துடுற. ஒழுங்கு மரியாதை போ அந்த பக்கம்.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான், கொஞ்சம் அளவு கூடி போச்சுன்னா போதும், சொல்ற பேச்சே கேட்கறது இல்ல. இப்போ எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்குது, யார்கிட்ட கேட்கறது?
அவ்வளவு அழகா இருக்க. ஒரே நிமிஷம் இரு. டீ மட்டும் போதுமா இல்ல வேற ஏதாச்சும் வேணுமா மாமா?
மதியத்துக்கு லஞ்ச் என்ன பண்ண போற?
சோறு பருப்பு குழம்பு.
சோறு பருப்பு குழம்பு மனுஷன் தின்னுவானா அதை? பிரியாணி பண்ணு போ.
ஆ சரி.
மாமா.
என்ன?
எனக்கு உன்னை எப்பயும் பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
ஜோசிக்காரன் அப்பயே சொன்னான்.
என்ன சொன்னாங்க?
சனி பார்வை தொடரும்னு சொன்னாங்க. ஏய், டீ கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? என்னடி பண்ற?
இதோ வந்துட்டம்மா. இந்தா.
ஒரு டீ போடுறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம்? என்ன சக்கரை கம்மியா இருக்க மாதிரி இருக்கு?
சர்க்கரை இல்லையா? குடு. சர்க்கரை இருக்குமா?
அப்படியா?
ம்.
ஆமா இருக்கு. எப்படி?
ஏ லூசு, என் உதடு பட்டுச்சுல, அதான் இனிக்குது.
இந்த கருமத்தை குடிச்சே ஆகணுமா? ம்ஹும். ஐயோ, இது எதுக்கு திரும்ப தூக்கி போட்டேன்னா? இந்த சிரப்பு.
இருப்பா, எதுக்கு?
வயிற்றுச்சலுக்கு.
எனக்கு வயிற்றுன்னு சொன்னா நான் உனக்கு.
அப்ப வேணாமா?
வேணாம்.
ஏத்து வீட்டுல புதுசா கார் வாங்கியிருக்காங்களாம்.
காரா? ஆமா, காரோட ரேட் எவ்வளோ?
60 லட்சமா.
60 லட்சமா? எரும மாடு, 10 வருஷமா செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுன்னு கேக்குறேன், இன்னும் வாங்கி தந்த பாடு இல்ல. ஆமா, நீ குடிச்சே இல்லையா?
அதெல்லாம் வரும்போதே 2 பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு தான் உனக்கு ஒரு பாட்டில் வாங்கி வந்தேன்.
வரும்போதே குடிச்சிட்டு வந்துட்டியா?
டேய், அந்த நாய் கூட என்ன விளையாட்டு உனக்கு? எத்தனை டைம் சொல்றது அந்த நாய் கூட விளையாடாத விளையாடாதுன்னு சொல்லிட்டு? வா, வந்து ஒழுங்கு முடியாது, கை கால் கழுவு. இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேல அந்த நாய் கூட விளையாடுன அவ்வளவுதான், பாத்துக்கோ. ஏய், ஃப்ரெண்ட்ஸ் டீ கடையில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன? உன் இஷ்டம். ஏய் நில்லு, எங்க போற?
இப்பதான் நீ சொன்ன, நீ கூட உன் இஷ்டம்னு சொல்லி சொன்ன.
உன் இஷ்டம்னா உன் இஷ்டம் மயிர் பண்ணக்கூடாது. எனக்கு பிடிக்கல நீ போக கூடாதுன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? புரிஞ்சுக்கோ, வா.